Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் மாண்டா ரெலும்பணி அப்படிங்கிற திருப்புகழுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ லேட் பண்ணாமல் வாங்க, டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம கண்டினியூ பண்ண போகிற lyrics என்ன அப்படின்னா, ஆங்கோர் சிலம்பு புலம்பிட போந்தோள மென்றுதவும் புயல். பார்க்குறதுக்கு தான் வரி வந்து மிகவும் பெருசாக இருக்கும். ஆனால் இதில் இருக்க கதையும் இதில் இருக்கக்கூடிய விளக்கமும் மிகவும் சுவாரஸ்யமானது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, 1000 யானைகளுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய கஜேந்திரன் அப்படிங்கிற யானை அரசன் பெரிய ஒரு நீர்நிலையில் வந்து நீராடிட்டு திரும்பும் பொழுது ஒரு வலிமையான முதலை வந்து பார்த்திங்கன்னா அந்த கஜேந்திரன் அப்படிங்கிற அந்த யானையின் புறந்தாளை வந்து பற்றி கொள்கின்றது. சரிங்களா? அப்போ நீண்ட நாள் போராடியும் அந்த யானையால் வந்து பார்த்திங்கன்னா முதலையை வந்து வெல்ல முடியவில்லை. அப்போ அந்த கஜேந்திரன் அப்படிங்கிற அந்த யானை வந்து ஆற்றல் இழந்து போய் கஜபதி வந்து நம்பிக்கையோட தும்பிக்கையை தூக்கி ஆதி மூலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானை வந்து அழைக்கின்றது. அப்போ பாற்கடலில் வந்து பார்த்திங்கன்னா பாம்பனை மீது பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பரந்தாமனார் ஒரு கண நேரமும் வந்து பார்த்திங்கன்னா தாமதிக்காமல் பாஞ்ச ஜன்னயத்தை முழக்கி சக்கரத்தை விடுத்து அந்த முதலை வந்து கொன்றுடுறாரு. அப்போ பறவை அரசன் மீது, அதாவது அந்த பரந்தாமனார் தன்னுடைய பறவை அரசன் மீது வந்து தோன்றி அந்த யானை அரசனாகிய கஜேந்திரனை வந்து காத்து அருளினார் அப்படிங்கிறது தான் இந்த ஆங்கோர் சிலம்பு புலம்பிட போந்தோள மென்றுதவும் புயல் அப்படிங்கிற இந்த வரிக்குண்டான அர்த்தம். அடுத்த வரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூந்தோகை கொங்கை விரும்பிய பெருமாளே அப்படிங்கிற வரி இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த வரியை வந்து பார்த்திங்கன்னா வள்ளி அம்மையாரை சிறப்பித்து கூறுகின்றார்கள். இந்த இடத்துல வள்ளி அம்மையாரை வந்து பார்த்திங்கன்னா ஆன்மா அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்கிறாரு. ஏன் ஆன்மா சொல்கிறாரு அப்படின்னா, அந்த அம்மையாருடைய கொங்கை அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஆன்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த ஆன்மாவிடம் தோன்றுகின்றது என்றது என்னது அப்படின்னா, அபர ஞானமும் பரஞானமும் அப்படிங்கிற இந்த ரெண்டு ஞானங்களும் தோன்றுவது தான் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த ஞானங்களை தான் ஞான பண்டிதனாகிய முருகப்பெருமான் வந்து விரும்புகின்றான். ஸோ வள்ளியம்மையாரை முருகப்பெருமான் வந்து விரும்பியதற்கு காரணம், வள்ளியம்மையார் வந்து தன்னுடைய ஆன்மாவாக இருக்கக்கூடிய அந்த அபரஞானம் பரஞானம் அப்படிங்கிற ரெண்டு ஞானமாக அவர் விளங்குறதுனால தான் அந்த ஞானங்களையே ஞான பண்டிதன் விரும்புகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வள்ளியம்மையாரை வந்து முருகப்பெருமான் விரும்பியது வந்து முருகப்பெருமான் வந்து ஞானங்களை விரும்புகிறார், அதனால் அவர் வந்து வள்ளியம்மையாரை வந்து விரும்புகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக ஞானம் அப்படின்னா அறிவுன்னு அர்த்தம். அப்போ முருகப்பெருமான் வந்து அந்த ஞானத்தின் வடிவமாக விளங்கக்கூடியவர். அதனால தான் அவரை வந்து கந்த புராணத்தில் ஞானந்தான் உருவாகிய நாயகன் அப்படின்னு சொல்லிட்டு திருவாக்கில் சொல்லுவாங்க. அதுவே திருப்புகழ் வந்து பார்த்திங்கன்னா அறிவும் அறியாமையும் கடந்த அறிவு தான் முருகப்பெருமானுடைய திருமேனி அப்படின்னு சொல்லி திருப்புகழை சொல்லுவாங்க. அப்போ அறிவு வடிவமாகிய அந்த அமரனுக்கு வேறு எதன் மீது விருப்பம் நிகழும் அப்படின்னு கேட்கும் பொழுது, வேறு எதன் மீதும் விருப்பம் நிகழாது, ஞானம் ஒன்றின் மீதுமே அவர் வந்து விரும்புவார்.
ஸோ ஞானம் ஒன்றுமே அந்த பரகதியை வந்து நல்கும். அதனால் நீங்கள் வந்து ஞானம் அப்படிங்கிற அந்த தழையினால் இறைவனை வந்து கட்ட வேண்டும். ஸோ இறைவனை வந்து கட்டுவது வந்து பார்த்திங்கன்னா ஞானத்தலையினால் கட்ட வேண்டும். அவரை வணங்குவது வந்து பார்த்திங்கன்னா ஞானத்தினால் வணங்க வேண்டும். ஸோ இறைவனை வந்து நீங்கள் கட்டுவது வந்து பார்த்திங்கன்னா ஞானத்தலையினால் மட்டுமே கட்ட முடியும். அதே மாதிரி அவரை வணங்குவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஞானத்தினால் வணங்க வேண்டும். ஏன்னா அவர் வந்து ஞானத்தை விரும்புகிறார். ஸோ அந்த ஞானமாக விரும்பக்கூடிய வள்ளியம்மையாரை அவர் விரும்பினார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த பூந்தோகை கொங்கை விரும்பிய பெருமாளே அப்படிங்கிற இந்த வரிக்குண்டான அர்த்தம். ஸோ இந்த வரியோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருப்புகழ் வந்து முடியுது. ஸோ திருப்புகழ் முடிஞ்சுது அப்படின்னா மெயினாக கருத்துரை இருக்குல்ல, இந்த திருப்புகழை வந்து ஸ்டார்டிங்லேருந்து கேட்ட எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு கருத்துரை வந்து நீங்கள் ஜட்ஜ் பண்ணியிருப்பீங்க. ஸோ எக்ஸாக்டான கருத்துரை என்ன அப்படின்னா, முருகப்பெருமானை வந்து நாம் திருமால் மருகர், வள்ளி மணவாளர், அது போக சிவபெருமானுக்கு உபதேசித்ததும் கருவி கரணங்கள் அற்ற இடத்தில் விளங்குவதுமாகிய தத்துவ பொருளை உன்னையே நினைத்து கொண்டு உருகி கொண்டிருக்கக்கூடிய இந்த அடியேனுக்கு நீங்கள் உபதேசித்து அருள வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த திருப்புகழுடைய கருத்துரை. ஸோ முருகப்பெருமான் வந்து நமக்கு எப்போ வந்து உபதேசம் தருவார் அப்படின்னா, சிவபெருமானுக்கு உபதேசித்ததும், அதாவது சிவபெருமானுக்கு நீங்கள் எதை உபதேசித்தீர்களோ அதை வந்து நீங்கள் கருவி கரணங்கள் எல்லாவற்றுமே அற்று இருக்கக்கூடிய எனக்கு நீங்கள் அதனுடைய தத்துவ பொருளை வந்து விளக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த திருப்புகழுடைய கருத்துரை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருப்புகழ் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. ஒரு சில வரிகள் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு கதையெல்லாம். ஸோ உங்களுக்கு வந்து எந்த வரி வந்து எந்த லைன் பிடிச்சிருந்துச்சு, என்னவான விளக்கம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து இதை விட ஒரு சிறப்பான ஒரு திருப்புகழ் வந்து நான் உங்களுக்கு மீட் பண்ணுறேன். ஸோ வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் கமெண்ட்ஸ் வந்து எனக்கு ரிசீவ் ஆகும், நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகும். அப்போ தான் எல்லாருமே திருப்புகழை வந்து நல்லா டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு இன்னும் முருகப்பெருமானுடைய திருப்புகழ் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸை பார்த்து முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி திருப்புகழை நல்லா படித்து தமிழ் மொழியின் மூலமாக உங்கள் வேண்டுதலை வச்சு முருகப்பெருமான் கிட்ட உங்கள் வேண்டுதல் நிறைவேறுறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ நாளைக்கு வந்து இதை விட ஒரு பெஸ்ட்டான திருப்புகழ் நான் மீட் பண்ணுறேன் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.